இயேசு தம் சீடர்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே சொன்ன அறிவுரைகள் எல்லாம் தொகுத்து புனித யோவான் வழங்குகிறார். அதில் ஒன்றுதான் இன்றைக்கு நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டது. உள்ளம் கலங்க வேண்டாம். அவர்கள் எப்படி கலங்க போகிறார்கள்? பயம் வந்துவிடும். இயேசுவையே கைது செய்து குற்றம் சாட்டி கொலை செய்து விட்டார்கள், நாமெல்லாம் ஏமாத்திரம். அந்த பயம் படபடப்புக்கும் கவலைக்கும் விட்டு விட்டு ஓடி போடக்கூடிய மனநிலைக்கு கூட கொண்டு தள்ளிவிடும். இந்த உள்ளம் கலங்க வேண்டாம். இந்த கலக்கத்திலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? இயேசு சொல்கிறார், உங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது, என் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். நானே வழி, உண்மை, உயிர். இந்த வார்த்தை மீது நம்பிக்கை இருந்தால் நமக்கு பயம் இல்லாமல் போயிடும். இன்றைக்கு பல விஷயங்களை குறித்து நாம் பயந்து பயந்து கொண்டே தான் இருக்கிறோம். எதிர்காலம், மரணம், பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், குடும்ப உறவு சிக்கல்கள், நோய், சில பேருக்கு வயது முதிர்ந்து போகிறது, எல்லாமே பயமாக தான் இருக்குது. என்ன செய்ய போகிறோமோ, ஏது செய்ய போகிறோமோ. இயேசு சொல்கிற சிறந்த எளிய மருந்து, கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னை நம்புங்கள் என்கிறார். அப்படி நம்பின திருத்தூதர்கள் வெற்றி கொண்டு வாழ்ந்தார்கள். துன்பத்திலும் எழுந்து வந்து நற்செய்தியை போதித்தார்கள், நிறைவோடு மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். முதல் வாசகத்திலே இந்த பாஸ்கா காலத்திலே திருத்தூதர் பணியில் அதை தான் வாசிச்சுட்டே இருக்கிறோம். யோசித்து பார்ப்போம், எதற்கு பயந்து கலங்கி திரிகிறோம்? அதிலிருந்து வருவதற்கு இயேசு தருகிற இந்த வழியை கற்றுக்கொள்ள முடியுமா? பின்பற்ற முடியுமா? யோசித்து பார்ப்போம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.